நினைச்சு பாருங்க, இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கினுடைய நிலை இன்னைக்கு என்ன? ஒண்ணு வேண்டாம், நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம் சென்னையில சினிமால பார்த்துருக்கிறோம், தெருவில் நீங்க பார்த்ததுண்டா? இதே பாரிஸ் கார்னர்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி கத்தியை தூக்கி கொண்டு பொதுமக்கள் போகிற இடத்திலே ரவுடிகள் ஓடுகிறான். இதே திருவள்ளூர்ல பத்து நாளைக்கு முன்னாடி சிறையிலே இருந்து வெளியே வந்தவன் பொதுமக்களை ஓடி ஓடி வெட்டுகிறான், வீட்டிற்குள்ளே போய் வெட்டுகிறான். கோவையிலே கேள்விப்பட்டிராத அசிங்கத்திலும் அசிங்கம், ஒரு கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்புணர்வு என்பது, நான் கேட்கிறேன் சகோதரர்களே, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இத்தனை கூட்டு பாலியல் வன்புணர்வுகளை இவ்வளவு அப்யூசிவா ஒரு சொசைட்டி இருக்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததுண்டா? இதில் காவல்துறையினுடைய உளவுத்துறையினுடைய எடுக்கப்பட்ட எடுத்த நடவடிக்கை என்ன? நான் கேட்கிறேன், கோயம்புத்தூர்ல இந்த பெண்ணுக்கு அந்த பாலியல் கொடுமை நடத்தப்பட்டது இல்லையா? அந்த குற்றவாளிகளை கைது செய்து விட்டதாக சொன்னீர்கள் இல்லையா? ஏன் இன்றைக்கு வரைக்கும் அந்த குற்றவாளிகளினுடைய புகைப்படங்கள் எங்குமே வெளிவரல? ஏன்? முதல் நாள்ல கமிஷனர் சொன்னார், நாங்க வந்து பெரேட் நடத்த வேண்டியிருக்கு, அடையாளம் காட்ட வேண்டியிருக்குன்னு. இன்னும் அடையாளம் காட்டல? அவர்கள் அடையாளம் காட்டுவதல்ல, இவர்கள் அவர்களை நமக்கு அடையாளம் காட்ட தயங்குகிறார்கள். இதனால் தான் நாங்கள் சொல்லுகிறோம், இவர்கள் குற்றவாளிகளுக்கே துணை போகிறார்கள். இதுதான் நடந்துச்சு ஈசிஆர் ரோட்ல. நம்ம ஈசிஆர் ரோட்ல பெண்கள் ஒரு மூணு நாலு பொண்ணுங்க கார்ல பயணிக்கிற போது திமுக கொடி கட்டிய காரிலே அவர்களை துரத்தி போன காட்சியை நாம் பார்த்தோம். அந்த பெண்கள் அழுது கதறினார்கள். நல்ல வேளையா வீடு பக்கத்தில் இருந்த காட்டி வீட்டுக்குள்ளே வாகனம் போய்விட்டது, தப்பித்துக் கொண்டார்கள். நான் கேட்கிறேன், அவனை எல்லாம் யாருன்னு கண்டுபிடிச்சு மக்கள் முன்னாடி சட்டத்தின் முன்னாடி நிறுத்துன்னு கேட்டோம்ல, நிறுத்துனீங்களா? என்ன சொன்னீங்க? அதுக்கும் திமுகவுக்கு சம்பந்தம் இல்லை, டோல்கேட்ல பணம் கட்டாம போறக்காக அவன் கொடி கட்டியிருக்கான்னு சொன்னீங்க. நான் கேட்கிறேன், திமுக கொடி கட்டினா டோல்கேட்ல பணம் கட்டாம போலாமா? நான் சொல்லலை, இவங்க தான் சொன்னாங்க, இவங்களுடைய அரசு தான் அப்படி ஒரு விளக்கம் கொடுத்தது. சரி, அவன் கட்டியிருக்கிறான், திமுகவிற்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லை இல்லையா? ஏன் அவனுடைய படத்தை எல்லாம் வெளியிட்டு இவன் தான் அந்த வேலையை செய்தவன் என்று சொல்லவில்லை? குற்றவாளிகளை காப்பாற்ற துடிப்பதற்கான நோக்கம் என்ன, காரணம் என்ன? இந்த கேள்வியை தான் கேட்கிறோம். அப்ப சட்டம் ஒழுங்கு என்பது, நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, தேர்தல் வருது போகுது, நம்ம வெல்றோம் தோக்குறோம் எல்லாம் ரெண்டாவது விஷயம். இந்த அரங்கத்திற்குள்ளே இருக்கிற அத்தனை பேருக்கும் நான் சேர்த்து சொல்லுகிறேன், இன்றைய தலைமுறை பிள்ளைகளும் இருக்கிறீர்கள், அடுத்த தலைமுறையை பார்த்து கொண்டிருக்கிற கொஞ்சம் வயதானவர்கள் மூத்தவர்களும் இருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருப்பதைப் போல போதைப் பொருள் புழக்கத்தை என்றைக்காவது நாம் பார்த்ததுண்டா? போதைப் பொருள் புழக்கத்தை இந்த அரசு நினைத்தால் கட்டுப்படுத்த முடியாதா?
குஜராத்லேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க சார்.
எங்கிருந்து வரட்டும், அதுதான் இவங்களோட பிரச்சனையே. குஜராத்திலிருந்து வந்ததுன்னா உள்ள உள்ள விட்டுருன்னு சொல்லியிருக்குதா தமிழ்நாடு கவர்மெண்ட்? சட்டத்தில் இருக்குதா அப்படி? குஜராத்லேருந்து வந்தா விட்டுருங்கிறாங்களா? போலீஸுடைய வேலை என்ன? உளவுத்துறையினுடைய வேலை என்ன? நான் இன்றைக்கு இங்க இருக்கிற நம்முடைய அது என்ன விஆர் மாலா பிவிஆர் மாலுங்களா? விஆர் மால், விஆர் மால் நான்கு ஆண்டுகளுக்கு இவங்க ஆட்சிக்கு வந்த புது இதில் ஆட்சிக்கு வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருடத்தை நெருங்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு போதைப் பொருள் பார்ட்டி நடந்துச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருபத்தி மூணு வயசு பையன் செத்து போயிட்டான். காலையிலே அந்த காலில் கூட்டுறக்காக வந்த அந்த அம்மா சொல்லித்தான் இந்த பையன் செத்துட்டான்னு தெரிஞ்சு. உடற்கூராய்வு பண்ணி பார்த்தாங்க. அவன் பயன்படுத்தியது நாம் நினைப்பதை போல சாராயம் அல்ல, கஞ்சா அல்ல, சிந்தட்டிக் ட்ரக்.
சிந்தட்டிக் ட்ரக் பார்ட்டி சென்னையில் நடக்குதுங்கிற செய்தி வந்து மூன்றை ஆண்டுகள் ஆகிவிட்டதே, அதை தடுக்க முடியவில்லையே, நேற்று வரைக்கும் நடந்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் தோற்று போய்விட்டீர்கள். சட்டம் ஒழுங்கை காப்பதில் தோற்று போய்விட்டீர்கள். பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டது. பத்து வயது குழந்தை இந்த மண்ணிலே நடமாட முடியவில்லை என்றால் பேசிக் கொண்டிருக்கிற நீங்களும் நானும் பிறந்து வாழ்வதற்கு எந்த அர்த்தமும் இல்லை. நாம் இதையெல்லாம் விட்டுட்டு வெளியே போயிட வேண்டியதான். பத்து வயசு பெண் குழந்தை இந்த மண்ணில் நடமாட முடியல. இன்னைக்கு அந்த நிலைமை கொண்டு வந்து நிறுத்திக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அரசு, இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசு எடுத்திருக்கா? இன்னைக்கு வரைக்கும் இல்லை. உளவுத்துறையினுடைய தோல்வி நான் பட்டியலிட முடியும், நேரம் ரொம்ப போயிருந்து பார்க்குறேன். தொடர்ந்து தோல்வி. உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கானே தெரியல. நாங்கள் இன்றைக்கு காலையிலையும் கூட நான் பேசிட்டு இருந்தேன், எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா காவல் நிலையத்துக்கு முன்னாடி ஒரு மலர் வளையத்தை வைக்கணும்னு. மறைந்து போனவர்களை அடக்கம் செய்ததுதானே நம்ம நம்முடைய மரபு. அதான் மறைஞ்சு போச்சே, சட்டம் ஒழுங்கு என்பதை சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு நிலைமை.
சட்டம் ஒழுங்கு பத்தி மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சட்டம் ஒழுங்கு பத்தி அண்ணன் நிறைய கவலைப்பட்டார். உண்மையிலே எனக்கு இன்னமும் அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்கன்னா அப்படிங்கிற அந்த பொள்ளாச்சி குரல்கள் கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப இது குறித்து பேசுவதற்கான தார்மீக தகுதி அதிமுகவுக்கு இருக்காங்கிற கேள்வியை தான் நாம முதல்ல கேட்க வேண்டியிருக்கு. இன்னொன்னு, எல்லா விஷயத்துக்கும் சட்ட ஒழுங்கை இழுப்பது edapadipalanisamy அவர்களுக்கு ஒரு வாடிக்கையாகிவிட்டது. செங்கல்பட்டுல கணவன் மனைவி சண்டையில அம்மா கிட்ட இருந்த புள்ளைய அப்பா கூட்டிட்டு போறாரு கார்ல. உடனே ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. என்ன அறிக்கை கொடுக்கிறாரு? மகன் கடத்தல், சிறுவன் கடத்தல், சந்தி சிரிக்கிறது சட்ட ஒழுங்கு அப்படின்னு அறிக்கை கொடுக்கிறாரு. அவங்களே சொல்றாங்க, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையில நான் புள்ளைய தூக்கிட்டு போனேன் அப்படின்னுட்டு. கோயம்புத்தூர்ல ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. என்ன அறிக்கை? கோயம்புத்தூரில் கணவன் மனைவி சண்டையில கணவன் அந்த மனைவியை கார்ல ஏத்துறாப்ல, அதுக்கு ஒரு அறிக்கை, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. அந்த பெண்ணே சொல்றாங்க, என் கணவர் கூட அடிச்சுக்கிட்டேன், சண்டை போட்டுக்கிட்டேன், அவர் தான் என்ன கூட்டு போனாரு அப்படின்னுட்டு. அப்ப அந்த அளவிற்கு இருக்கிறார்கள். போதைப் பொருள் பத்தி பேசினாங்க. நாம இந்த மேடைக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி, காலையில அதிமுகவினுடைய ஐடியும் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஒரு ரெண்டு பேரை காவல்துறை கைது பண்ணதுக்கு அதிமுக தொடர்புடையவர்களை காவல்துறை சட்டவிரோதமாக கைது செய்கிறது அப்படின்னு ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்திருக்கு. அவர்கள் என்ன வழக்குல தெரியுமா கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? போதைப் பொருள் வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப என்ன செய்தி தெரியுமா? சே நோ டு ட்ரக் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேகை பிரபலப்படுத்தினாங்கல்ல, அந்த பிரபலப்படுத்தியவர்கள் தான் ட்ரக்கை இந்த நாட்டில் புழக்கப்படுத்த விடுறாங்க. அதை எதிர்த்து தான் இந்த அரசு போராடி கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த அரசு சட்ட ஒழுங்கை சீரமைப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதனால் தான் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் அவங்க இருபத்தி நாலிலும் எழுப்பினார்கள். சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்று மக்கள் கருதியதால் தான் இருபத்தி நாலு நாற்பதுக்கு நாற்பது அந்த வரலாறு மீண்டும் தொடரும்.